தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர். கண்ணியம் மிகுந்த தமிழ்நாடு ஜமாத்துல் உலமாவின் தலைவர் இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர். மாண்புகள் நிறைந்த தலைவர், மகிமைகள் பொருந்திய தலைவர், மாண்புகள் நிறைந்த தலைவர், மகிமைகள் பொருந்திய தலைவர், மனித நேயமிக்க தலைவர், சமுதாயத்தின் உறுதி மிக்க தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர். அன்பும் பண்பும் பாசமும் பொங்கிடவே தூக்கத்தை துறந்து தன் வயதினை மறந்து சமுதாயம் காக்க உழைத்திடும் தலைவர் இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர். தகுதியும் திறமையும் ஒப்பில்லா திறனும் சமயோசிதமும் ஆளுமை அருமையும் ஒருங்கே இணைந்த தலைவர் இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர். மார்க்கத்தின் கல்விதனை மேன்மையாக கற்ற தலைவர், மானிடனே வாழும் கலை மனிதர்கள் அறிந்திடவே நேர்த்திமிகு அருளுரையை வழங்கும் தலைவர் இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர். இந்திய தலைநகர் தில்லியிலே, இந்திய தலைவர் தில்லியிலே விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பார். தில்லி கலவரத்தில் பாதித்தவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார். கேரள வயநாட்டில் சகோதர சகோதரிகளுக்கு களப்பணியாற்றிடுவார். இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவர்தான் தலைவர்.
சும்மா ஏதோ பாடணும், இது அதாவது நல்ல அழகாக பாடணும்னு, ஆனால் என்னுடைய குரல் ஒத்துழைக்கலாம் இல்லை. ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும், ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும், ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும் விளங்குபவர். களைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக விளங்குபவர். களைப்பே அறியாத கல்வித்துறை காற்றாக விளங்குபவர். இவரை பேச்சில் கேட்டால் கல்லும் கனிந்துருகும், புல்லும் போர்வாளாய் மாறும். இருட்டின் வெண்ணிலவு, மனதின் கதகதப்பு, நட்பின் பெருவெளி, பேச்சாற்றலின் பேரருவி, உலமாக்களின் உலமா, அமீருல் உலமா, முஹிபுல் முஆத்தினின், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தகுதிமிக்க மாநில தலைவர் மௌலானா மௌலவி PA Khaja Moinuddin Baqavi ஹசரத் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதுக்கு ஒரு சிறப்புரை வந்துருச்சு. சிறப்புரை ஆற்ற அளவுக்கு சிறப்புரை சொல்லிட்டா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முன்னால் உள்ள 2-3 பேர் தான் பதில் சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ரஃபில் முர்சலீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا. وقال النبي صلى الله عليه وسلم: هل تنصرون وترزقون إلا بضعفائكم أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய தமிழ்நாடு பிலால்கள் நல சங்கத்தினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் இந்த பயான் நிகழ்ச்சியினுடைய சங்கைக்குரிய தலைவர், மாநில பிலால்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் சங்கைக்குரிய முகமது யூனுஸ் பாய் அவர்களே, இங்கே வரவேற்புரை நிகழ்த்திய, துவக்க உரை நிகழ்த்திய, கீதம் பாடிய மற்றும் வாழ்த்துரைகள் வழங்கிய உலமா பெருமக்களே, சங்கைக்குரிய இந்த பிலால்கள் நல சங்கத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி முகமது பிலால் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே பல்வேறு கோணங்களில் நல்ல செய்திகளை எல்லாம் பிலால்கள் தொடர்பான சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல செய்திகளை மிக அழகான முறையிலே சொல்லி அமைந்திருக்கக்கூடிய சிறந்த கல்வியாளரும் ஜமாத்துல் உலமா சபையினுடைய ஆலோசனை வழிகாட்டு குழு உறுப்பினருமான மரியாதைக்குரிய ஹதரத் கிபிலா அவர்களே, அதேபோல் இந்த பிலால்கள் சங்கத்தினுடைய நல்ல செயல்களை எல்லாம் ஊக்குவித்து அவர்களுக்கு எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடிய கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய என் நபி ஹாஜா மைதீன் சாஹிப் நாட்டாமை டாக்டர் அவர்களே, மேடையிலும் முன்னிலையும் அமைந்திருக்கக்கூடிய பெருமக்களே, அல்லாஹுடைய கருணையினாலே ஒரு சிறப்பான ஒரு விழா. நான் விரிவாக நீண்டு பேசுவதற்குண்டான நேரம் கால சூழ்நிலைகள் இல்லை. அதனாலே ஆரம்பமாக பிலால்கள் நல சங்கத்திற்கு சில கோரிக்கை என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பள்ளிகளுடைய பிலால்களையும் நீங்கள் முதலில் சங்கத்தில் இணைத்து கொள்ளுங்கள். அதுக்குண்டான ஒரு தனி முயற்சி எடுத்து நீங்கள் அந்த பிலால்கள் சங்கத்தில் ஒவ்வொரு ஆட்களையும் உறுப்பினராக சேர்க்கறதுல கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது, இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விடாமல் ஒன்றுபட்டு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை உங்களிடத்தில் ஆரம்பமாக எனக்கு மனசில் பட்ட ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுனால அதை நான் சொல்லிக்கொள்கிறேன். அதேபோல் இங்கே பிலால்களுடைய கண்ணியம்ங்கிறது பாங்கை கொண்டு தான். பாங்குங்கிறது ரப்பினுடைய வஹதானியத்தையும் அவனுடைய கம்பீரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய மகத்துவமிக்க ஒரு சொல், சாதாரணமானதல்ல. பாங்கு என்பது இருக்கிறதே, பாங்கு சொல்ல போகிறாங்களா? ஆ சொல்லு, சொல்லு.